அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் ஆஹ் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா வந்து சைலண்ட் மூவி ஆடியோ லான்ச் இருக்கும் ஆஹ் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் கணேஷ் சார் இருக்கும் அதுக்கப்புறம் சமய முரளி சார் அப்ப என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் முரளி என்ன வந்து இந்த படத்துக்கு அப்ரோச் பண்றப்ப என்ன இந்த மாதிரி சொன்னாங்க சமுதாயத்தில் இருக்க மாற்றத்தை வந்து மாற்றத்துக்காக இந்த படம் எடுக்கிறோம் கண்டிப்பா நீங்க வந்து ரோல் பண்ணணும்னு நான் கண்டிப்பா பண்றேன் சார் என்ன அதே மாதிரி இந்த சாங் கேட்டேன்னா எனக்கு ரொம்ப டச்சிங்கா இருந்தது ஏன்னா வந்து ஒரு திருநங்கையா நான் வந்து ஜெயிச்ச விஷயத்தை வந்து நான் வந்து பெருமையா கொண்டாடுற விஷயம் இந்த பாட்டு ஸோ இந்த பாட்டு நீங்க பண்ண நல்லா இருக்கும் அந்த பாட்டை இன்னைக்கு திரையில பாக்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது என் தீக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பா இந்த வாழ்வும் இருக்க அந்த மாற்றமும் மாறும் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எனது மற்ற நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் இந்த ஸ்டேஜில் நிக்கிறதுக்கே எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு காலேஜ் படிக்கும் போது இந்த மியூசிக் ட்ரூப்பில் சேருவோமா அப்படின்னு ஒரு பெரிய ஏக்கத்தோடயே நின்றுருக்கேன் அதை ட்ரம்ஸ் எல்லாம் வச்சுட்டு அப்படியே யாராவது சேர்த்துக்குவாங்களா மியூசிக் நம்ம காலேஜ் மியூசிக் ட்ரூப்பில் சேர்த்துக்குவாங்களாங்கிற ஒரு ஏக்கம் ரொம்ப நாள் இருந்துச்சு அதை தாண்டி இன்னைக்கு ஒரு மியூசிக் டேரக்டர் ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கோம்னு நினச்சேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து இந்த ப்ரொடியூசர் ராம் பிரகாஷ்க்கும் என்னை நம்பி இந்த சான்ஸை கொடுத்த இயக்குனர் கணேஷ் பாண்டியக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா எல்லாருமே டைரக்டர்ஸ் வந்து யோசிப்பாங்கன்னா புதுசா ஒரு வாட்டி ஒரு புதுசா மியூசிக் பண்ணணும்னு நினைக்கிறாரு பண்ணுவாரா பண்ண மாட்டா ஒரு தயக்கத்தை தாண்டி கணேஷ் பாண்டி சார் தான் சொன்னாரு நீங்க பண்ணுங்க சார் நல்லா இருக்கும் அப்படின்னாரு அவர் என்னென்ன சுச்சுவேஷன் எல்லாம் சொன்னாரோ அதை உள்வாங்கி என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மூணு பாட்டி நானே தான் லிரிக்ஸ் எழுதுனேன் அந்த டியூன் போடும்போது கூட ஒன்று ஒன்றா உள்வாங்கி இந்த படத்துக்கு என்ன தேவைங்கிறது மாதிரி தான் நான் எழுதுன படத்துக்கு பாட்டு எழுத ஆரம்பிச்சது வந்து சும்மா ஒரு வாட்டி என் ஒய்ஃபுக்காண்டி எழுத ஆரம்பிச்சு ஒரு பத்து வருட திருமண நாள் நிறைவுல வந்து என் ஒய்ஃபுக்காண்டி ஒரு பாட்டு எழுதுனேன் பைந்தமிழ் மகளேவா ப குரு குருநகைச்சிலேயே வா அழகிய வான்னு சொல்லி ஒரு பாட்டு எழுத ஆரம்பிச்சது அதுக்கப்புறம் தந்தையர் ஃபாதர்ஸ் டேல வந்து எங்கள் அப்பாவுக்காண்டி ஒரு பாட்டு எழுதின அன்பிலே பேரன்பிலே என்னை ஆழ்கிறாய் என் தந்தையே ஆண்டவன் கோலத்தில் நீ வாழ்கிறாய் என் தந்தையேன்னு ஒரு பாட்டை எழுதிட்ட உன்னை மெழுகாய் உருக்கி என்னுள் வெளிச்சம் தந்தாய் நான் வாழ்வில் உயரை பறக்க நூலாய் நீயே திருந்தாய் என்று எழுதி எங்கள் அப்பாவுக்காண்டி ஃபாதர்ஸ் டேல வந்து ரிலீஸ் பண்ண எல்லாருமே நம்ம ஜென்ஸ் எல்லாமே ஜெயிச்சிட்டோன்னா எல்லாரும் சின்ன வயசுலேருந்தே அம்மாவை பிடிச்சிட்டே தெரியும் அம்மா அம்மானே சொல்லுவோம் பட் ஜெயிச்சோடனே எல்லாருமே அப்பா அப்பான்னு மாறிடுவோம் அப்படின்னு எங்க அம்மா நினைச்சிடக்கூடாது அப்படின்ட்டு எங்கள் அம்மாவுக்கு அடி நான் ஒரு பாட்டு எழுதலை அந்த பாட்டை மனசுலேயே இருக்கும்போது கணேஷ் பாண்டி இந்த அவர் கதை சொல்லும் போது நான் கணேஷ் பாண்டியிட்ட சொன்னேன் கணேஷ் இந்த லிரிக்ஸ் வச்சுக்கலாமா தாயே தாயே என் தெய்வமே தெய்வத்திலும் ஒரு படி மேல் என் தாய் அவளே அப்படின்ட்டு அப்பா கடவுள்னு சொன்னா அம்மா வந்து தெய்வத்திலும் ஒரு படி மேல்னு எழுதி அவர்கிட்ட சொன்ன அப்படியே எழுதும்போது அம்மாவை நினைச்சாலே எல்லாருக்கும் ஒரு இது வந்துடும் அந்த லைன் எரியும் போதெல்லாம் இன்னும் எனக்கு உள்ளுக்குள்ள இருக்கு நான் எழுதும் போது அப்படியே ரொம்ப ரசிச்சு ரசிச்சு எழுதுன என்னை விட எது பெரியுது கடல் தான் கேட்டது என்னை விட எது பெரியுது கடல் தான் கேட்டது என் தாயின் பாசம் என்றேன் கடல் பின் வாங்குது அப்படின்னு எழுதும்போது கணேஷ் பாட்டி சொன்ன லைனுக்கும் அந்த பாட்டுக்கும் பயங்கரமா ஒரு மேட்சா இருந்துச்சு தேங்க்ஸ் கணேஷ் வந்து எங்க அம்மாவுக்காண்டி எழுதுனேன் பட் நீங்க ஒரு இந்த பாயிண்டை சொல்லும் போது அது அப்படியே உள்ள வச்சுட்டேன் போது அந்த எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுவும் சித்ரா மேடம் வாய்ஸ்ல இந்த பாட்டை கேட்கும் போது அதோட எலிவேஷன் வேற லெவல்ல இருக்கு ஏன் இந்த ரெண்டு லைனையும் சொல்றேன்னா ஒரு அப்பா வந்து ஒரு கடவுள் அம்மா கடவுள் ஒருபடி மேல் நம்ம எல்லாம் சொல்றோம் இந்த ரெண்டு பேரோட பாசம் எவ்வளவு பெருசுன்னு நமக்கு தெரியும் இந்த பாசத்தில் வளர்ந்த ஒரு குழந்தை ஒரு நாள் ஒரு பாலின மாற்றம் ஏற்பட்டதற்காக ஒரு குடும்பத்திலே வெளியே வெளியேற்றுறாங்க அப்ப வந்து ஒரு பாசத்தை தாண்டி அந்த ஒரு குழந்தைக்கு எவ்வளவு ஒரு வழி இருக்கும் அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு வழி இருக்கும் ஒரு ஒரு வீட்டை விட்டு ஒரு குழந்தையை அனுப்புறோம் அந்த போகும்போது ஒரு திருநங்கையா மறும்போது ஒரு வீட்டை விட்டு அப்ப உயிர் மாதிரி நினைக்கிற அம்மா அப்பாவை விட்டு இவங்க வெளில போறாங்க இல்ல குழந்தை உயிரா இருக்க குழந்தைய வெளியில அனுப்பும் போது அவங்களுக்கு எந்த பெயினா இருக்கும்னு நினைச்சுன்னா வந்து ஆஹ் பெத்தவங்க அடிச்சு வரட்டும் வேதனை புரியுமா எல்லாம் மறந்து வாழ்ற வாழ்க்கை உனக்கு புரியுமான்னு கே எழுதுனேன் அந்த பாட்டுல திருநங்கைகள் அப்படிங்கும்போது அதுக்கு மட்டும் இல்ல இந்த பாட்டில் நான் எழுதும் போதே அவங்களை நினைச்சி எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு திருநங்கைகள் ஃப்ரெண்ட்ஸ் நான் வேலை பார்க்குற இடத்துல கூட பாத்தீங்கன்னா யாராவது கஸ்டம் உள்ள நெனைஞ்சாலே எல்லாருக்குமே தெரியும் சாரை தான் பார்க்க போவாங்க அப்படின்னு என்ன ஏதாவது உதவிகள்னா என்கிட்ட தான் வருவாங்க நிறைய பேர் ஒரு அரசு அலுவலகத்துல ஒரு உள்ள நெனைஞ்சாலே எல்லாரும் ஐடென்டிஃபை சமயமொரளி தான் பார்க்க போவாங்க அதுவே எனக்கு ஒரு பாண்டிங் உங்களுக்கு வந்து நிறைய பண்ணணும் அவங்களை தான் எழுதுனேன் நான் நானாக மாறினேனே பெண்ணாக மேலே ஸ்டாராக மின்ன போரன் ஜோராக மனதில் உள்ள ஆசையெல்லாம் சிறகடித்து பறக்க விட்டு நான் நானாக மாறினேனே பெண்ணாக அது ஒரு ஆண் ஒரு பெண்ணா மாறின வந்து எழுதுறது வந்து எனக்கு பிடிச்ச இதுல வந்து எழுதி இவங்களுக்காண்டி அதான் சொன்னேன் என்னோட நண்பர்களுக்கெல்லாம் அனுப்பிச்ச திருநங்கை நண்பர்கள் அந்த தான் இந்த பாட்டை நான் எழுதினேன் இந்த பிரசன் பண்றேன் அப்படின்னு சொல்லி இந்த இதை தாண்டி ஒரு இசையமைக்கணும்னு வந்தால் புதுசாக ஒரு மியூசிக் பண்ணுறவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கும் சங்கீதம் தெரியாது புதுசாக பெருசாக அது நான் படிச்சுட்டு வரல சித்ரா மேடம் வந்து ரெக்கார்டிங்க்கு ஒத்துக்கிட்டாங்க பாட்டை கேட்டு வந்து அன்னைக்கு நைட்டு எனக்கு தூக்கமே வரல என்ன வரல அப்படின்னா அடுத்த நாள் அவங்க இது என்ன ராகம்னு கேட்டுருவாங்களோன்னு எனக்கு உண்மையிலே தூக்கம் வரல ஏன்னா அதை பார்த்துலாம் டியூன் போடல நானே வந்து ஒரு தத்தாகரம் நானே ஒரு டியூன் போடுவேன் ஏன்னா நான் பேசிக்கலா ஒரு ரைட்டருங்கிறதுனால நான் எழுதி நானே ஒரு டியூன் போட்டு நானே எழுதுவேன் அது அதுக்கப்புறம் போய் ப்ரோக்ராமிங் பண்ணி மியூசிக் போட்டுருவோம் நான் எழுதுன சத்தியமா இந்த மூணு பாட்டுல ஏதாவது ராகம் என்னன்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே நான் ராகம் வச்சிடலான்னு தெரியும் எனக்கு இன்ன வரைக்கும் அது என்ன ராகம்னு தெரியாது நைட்டு ஃபுல்லா யோசிச்சுட்டே இருந்தேன் சடனா வந்து மேபி சித்ரா மேடம் வந்து சார் இது என்ன ராகம் சார்ன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியலையே யோசிச்சுட்டு இருந்தேன் அது ஒரு ஐடியா வச்சிருந்தேன் அடுத்த நாள் வந்து நம்ம நார்மலா கல்யாணத்துக்கு மட்டும்தான் அப்பா அம்மா காலிலேயே உழுவோம் மற்றபடிக்கும் ஒரு நார்த் இந்தியாவில வந்தா ஒரு நல்ல பழக்கம் இருக்கு நார்த் இந்தியாவில நம்ம வயசை விட யார் அதிகமா உடனே கால் தொட்டு கும்பிடுவோம் இங்க வந்து நம்ம அந்த பழக்கம்ல ஒரு நல்ல பழக்கம் இல்லை பட் இருந்தாலும் வச்சிருந்தேன் மேடம் வந்துகிட்டே இருந்தாங்க அடுத்த நாள் அப்படியே நின்றுட்டே இருந்தேன் வந்த உடனே காலில் விழுந்துட்டேன் எதுக்குன்னா ஒரு டீச்சரை பார்த்து ஒரு பயம் அட்லீஸ்ட் வந்து ஏதாவது கொஸ்டின் கிஷின் கேட்டு போறாங்க இது ஏதாவது என்ன ராகம் ஏதாவது கேட்டாங்க நமக்கு பிரச்சனை இருமே எங்கிட்ட வர்ற மியூசிக் என்ற சிங்கர் எல்லாம் வர்றவங்கள்ட்ட யாருமே வந்து அவங்க நோட்ஸ் இல்லை சார் இது மகரி சரிகமாக எல்லாம் கேட்டாங்க நான் பாடி காமிப்பேன் அதே மாதிரி பாடிருங்க எனக்கு வந்து சங்கீதம் எல்லாம் பெருசா தெரியாது பட் ஏதோ ஒரு ஞானத்துல வந்து என்னால டியூன் போட முடியுது என்னால மியூசிக் போட முடியுது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஹெல்ப் பண்றதுக்கு இப்போ ரவி சார்லாம் எந்த பாட்டில் மூணு பாட்டுலேயும் வந்து நான் டியூன் போட்டு எடுத்துட்டு போகும்போது எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாரு அவர் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணா கூட இந்த மூணு பாட்டும் இவ்வளவு பெரிய ஒரு நல்லா வந்ததுக்கு காரணமே அவர் தான் ஏன்னா அவர் பாத்துக்க சார் எப்படி சார் இது போட்டீங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு சார் அப்போ ஒருவேளை நம்ம நல்லா தான் பாட்டு போடுறோமோ அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு ஒரு தன்னம்பிக்கை ஒரு சக கலைஞன் ஒரு சக ஆர்டிஸ்ட் வந்து இன்னொரு ஆர்டிஸ்ட் மேல பொறாம நல்லா பண்ணுங்க இந்த லைன் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது நமக்கே ஒரு மோட்டிவேஷன் அப்படி வந்ததுதான் ஒரு படம் மியூசிக் தேங்க்யூ ரவி சார் தேங்க்யூ கணேஷ் நீங்க கொடுத்த சான்ஸ்க்கு இந்த படத்துல உங்களுக்கு வந்து வெறும் திரை இசை பாடல்கள் மூணு மட்டும்தான் மியூசிக் போட்டேன் உங்க படத்தை பார்த்து இந்த பாட்டை பார்த்து எனக்கு வாரணாசி எக்ஸ்பிரஷன் சுரேஷ் ஒரு டைரக்டர் சான்ஸ் கொடுத்து அந்த படத்துல அஞ்சு பாட்டு போட்டிருக்கேன் அது மட்டும் இல்ல அந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கும் நான் தான் பண்ணேன் ஏன்னா இந்த படத்தோட பேக் பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணும்போது ரவி சார் கூட உட்காந்து ஒர்க் பண்ணும்போது எனக்கு பிடிச்சிருக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு அப்போ தான் யோசிச்சு ஓகே நம்ம வரல சார் இந்த படத்துக்கு நான் என் பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்தேன் எனக்கு நம்பி கொடுத்தாங்க இன்னைக்கு அந்த படத்தை மிக்சிங் முடிஞ்சு பார்க்கும்போது டேரக்டரை சொல்றாரு நல்லா பண்ணியிருக்கீங்கன்ட்டு எனக்கே பயங்கர சந்தோஷமா இருக்கு திருப்பி காலேஜ் யோசிக்கிறேன் ஒருவேளை அன்னைக்கு ஏதாவது ஒரு ரெண்டு பாட்டு ரெண்டு மூணு பாட்டுக்கு ஸ்டேஜில் ட்ரம்ஸ் கிம்ஸ் ஆச்சுருந்தேன்னா உண்மையில சத்தியமா நீ மியூசிக் டைரக்டராக இருக்க மாட்டேன் சப்போஸ் ஏதாவது கிடைக்கலன்னா எதிர்காலத்துல ஏதோ அதை தேடி மல்டிபிளா போய் எங்கேயோ பண்ண போறோம்னு ஒரு நமக்கு ஆண்டவன் விட்டுருக்காருன்னு நினைச்சுக்கங்க அது மாதிரி இருந்துதான் ஒண்ணுமே இல்லாம ஒரு ஏக்கத்தோடு நின்று வந்து மியூசிக் ட்ரூப்பில் சேர முடியாத ஒன்று இன்னைக்கு ஒரு மியூசிக்கை பண்ணிவிட்டேன் இருக்கும்போது அதுக்கெல்லாம் காரணமாக இருக்குது ஆண்டவனை நன்றி கூறி இந்த ஸ்டேஜுக்கு கட்டாயமாக நான் சொன்னது சொன்னதுக்காண்டி நிறைய பேர் வந்திருக்காங்க சுரேஷ் பிரதர் சக்தி சிவன்ஸ் சார் டாடா டைரக்டர் அதை விட யாரையாலுமே பிடிக்க முடியாத ஒரு ஆள் ஏமா தான் மறைஞ்சிருவார் சார் நிக்கில் சார் வந்துட்டீங்க தேங்க் யூ ஸோ மச் எல்லாருக்கும் அனைவருக்கும் வணக்கம் நன்றி தேங்க்யூ